என்னை இயக்கிக் கொண்டிருக்கும் எனது ஆசான் ஆதித்தமிழன் அவர்களை வணங்கி இந்த நிகழ்ச்சியை இங்கு ஒழுங்குபடுத்தி இருக்கின்ற திரு சதோஷ் கல்லாறு சதீஷ் அவர்களே, கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அவரை நேரில் சந்தித்தேன். அந்த சந்திக்கும் பொழுது இந்த நிகழ்ச்சியை பற்றி தான் அவர் பேசிக் கொண்டிருந்தார், சிந்தித்துக் கொண்டிருந்தார், செயல்பட்டு கொண்டிருந்தார். அவர் சிந்திப்பதும் செயல்படுவதும் கூட எனக்கு அவ்வளவு பெரிய விஷயமாக தெரியவில்லை. ஏனென்றால் எனக்கு அவரை அறிமுகமாகிய காலத்திலிருந்து அதுதான் அவருடைய முக்கிய தொழிலாக இருக்கிறது. தொழில் என்பது வேறாகவும் இதை பணியாக செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அவருடைய துணைவியார் சகோதரி உஷா அவர்கள் இவருக்கு ஈடு கொடுத்து இந்த பணியில், இந்த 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 திட்டமிடலில் பங்காற்றியதை நினைக்கும் பொழுது எனக்கு நெகிழ்வாக இருந்தது. அந்த இருவருக்கும் நான் இங்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லும் பொழுது அவர் சொன்னார், இதில் வந்து கலந்து கொள்பவர்கள் அனைவரும் அவர்களுக்கு பின்னால் குறைந்தபட்சம் நூறு பேர் இருப்பார்கள். இவர்களே ஆயிரக்கணக்கான நிகழ்ச்சிகளை முன்னெடுத்தவர்கள் என்று சொன்னார். அப்படியானால் இங்கே வந்திருக்கின்ற அனைவருமே மிக முக்கியமான ஆளுமைகள் என்று சொன்னார். அந்த ஆளுமைகளின் ஒவ்வொருவராக நான் பெயர் சொல்வதை விட ஒட்டு மொத்தமாக தமிழ் அன்னையின் துணை கொண்டு உங்களை அனைவரையும் வணங்குகின்றேன். இந்த ஆளுமைகளுக்குள் இந்த நிகழ்ச்சியில் நான் மிகவும் பெருமைப்படத்தக்க ஒரு விடயம் ஒன்று இருக்கின்றது. அதில் முக்கியமானது, இங்கே ஊடகத்தைச் சேர்ந்தவர்கள், ஊடகத்தை வழிநடத்துபவர்கள், ஊடகமாகவே வாழ்கின்றவர்கள் நிறைய பேர் வந்திருக்கின்றீர்கள். நானும் சுமார் ஐம்பது ஆண்டுகளாக ஊடகத்துறையிலே உழன்று கொண்டிருப்பவன் என்கின்ற காரணத்தினால் எனக்காக நீங்கள் எடுப்ப எடுக்கின்ற விழாவாக நான் கருதி மகிழ்கிறேன். எப்பொழுதுமே தமிழுக்கு தொண்டு செய்தவன் சாவதில்லை என்று தமிழன் சொல்லுவான். உலகத்தில் வேற எந்த இனத்திலும் இப்படி ஒரு சொல்லாடல் இருப்பதாக நான் அறியவில்லை. தமிழுக்கு தொண்டு செய்தவன் சாவதில்லை என்று சொல்வது போல ஆங்கிலத்துக்கு தொண்டாற்றியவன் சாவதில்லை என்றோ, ஜெர்மனிய மொழிக்கு தொண்டாற்றியவன் சாவதில்லை என்றோ சொன்னதாக நான் அறிந்தது கிடையாது. இருந்தால் சொல்லுங்கள். ஆனால் வாழும் வரை சாகடித்து விட்டு செத்த பிறகு சாவதில்லை என்று சொல்லும் இனம் இந்த இனம்.
நீங்கள் அதற்கு பல ஆவணங்களை பார்க்கலாம். ஆனால் காலம் மாறி வருகிறது. தமிழர்கள் தமிழ் தொண்டு ஆற்றி வருபவர்களை வாழும் போதே வாழ்த்துகின்ற வரலாற்றை இன்றைய தலைமுறை செய்து கொண்டிருப்பதாக நான் நம்புகின்றேன். அதற்கு ஒரு உதாரணமாக இந்த நிகழ்ச்சியை கூட நான் நினைக்கின்றேன். அதற்காகவும் நான் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நூலை பற்றி பேசுகின்றவர்கள் பலர் பல்வேறு விதமான கருத்துக்களை சொன்னார்கள். நான் இந்த நூலை பற்றியோ மற்ற விஷயங்களை நான் பிறகு பேசுவதற்கு முன்பு உங்களுடைய கருத்துக்கள் மீதான என்னுடைய கருத்துக்களை நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். முதலில் ஐயா பேசினார். இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுதும் பேசும் பொழுதும் அவருடைய இதயம் இளமையானதாக சொன்னார். உங்களுடைய கவிதையை கேட்கும் பொழுது நான் கொஞ்சம் இளமையானதாக நான் உணர்கின்றேன். நான் இந்த எல்லா இடங்களுக்கும் போகும் பொழுது மையை கொண்டு இளமையை உருவாக்கி கொண்டுதான் வருவேன். ஆனால் இந்த பயணத்தில் இனி நான் மையே இல்லாமல் வாழ வேண்டும் என்கின்ற முடிவோடு தான் வந்தேன். ஆனால் அந்த மையை கொடுக்கின்ற இளமையை உங்களுடைய கவிதை கொடுத்திருக்கின்றது. அற்புதமான வார்த்தைகள். சில வார்த்தைகள் வெல்லும், சில வார்த்தைகள் கொல்லும். உங்கள் வார்த்தை என்னை வெல்ல வைக்கும், என் தமிழையும் வெல்ல வைக்கும். இன்னொன்று, ஈ அடிக்கிற இடத்திலே இரும்புக்கு என்ன வேலை, எறும்புக்கு என்ன வேலை, இரும்படிக்கும் வேலை இடத்தில் எறும்புக்கு என்ன வேலை என்று சொன்னார்கள். ஒன்றை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், தெளிய வேண்டும். இந்த இந்த உலகத்தில் வாழ்கின்ற தமிழர்களின் சிறப்புகளை, அவனுடைய உன்னதமான உயரமான கொள்கை நெறிகளை அல்லது மாண்புகளை வெளிப்படுத்துவது அல்லது இன்றளவும் வாழ வைப்பது என்னவென்றால், தமிழர்களுடைய வீரம் மட்டுமல்ல, தமிழர்களுடைய மூளை மட்டுமல்ல, அவர்களை இன்றளவுக்கும் கடத்தி கடத்தி கொண்டு வந்ததற்கு காரணம் சக்தி தமிழ் இலக்கியங்கள் தான். அவர்கள் எழுதி வைத்த அந்த இலக்கியங்கள் தான். இன்றைக்கு ராஜராஜ சோழனை வாழ வைப்பது அந்த கோபுரம் மட்டுமல்ல, அவனை சார்ந்த இலக்கியம்தான். அந்த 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 படைப்புகள் தான் அவர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றன. தமிழர்கள் இமயம் முழுதும் சென்றார்கள், இமயம் வரை சென்றார்கள், கொடி நாட்டினார்கள் என்பதெல்லாம் எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது இலக்கியத்தை தவிர. அந்த இலக்கியங்கள் படைப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள், உறுதுணையாக இருந்தவர்கள் அரசர்கள். அரசர்கள் மட்டும் அன்றைக்கு இலக்கியவாதிகளுக்கு அள்ளி கொடுக்காமல் கிள்ளி கொடுத்திருந்தால் இன்றைக்கு தமிழர்களுடைய பெருமைகளை நாம் தூக்கி பேசிக் கொண்டிருப்பதற்கு எந்த சான்றும் இல்லாமல் போயிருக்கும். இன்றைக்கு அரசர்கள் இல்லை. ஆங்காங்கே சில சில நாடுகளில் மட்டும்தான் அரசர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் தமிழ் இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அரசர்கள் செய்த பணியை செய்ய வேண்டியவர்கள், செய்ய கடமைப்பட்டவர்கள், செய்ய மனம் படைத்தவர்களாக வர்த்தகர்கள் இருக்க வேண்டும். அப்படி அந்த வர்த்தகர்களும் படைப்பாளர்களும் ஒருங்கிணைந்து ஒரே கோட்டில் செல்லுகின்ற பொழுதுதான் இலக்கியம் இன்றும் வாழும், இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் வாழும். அந்த இலக்கியம் வாழும் என்பது ஒரு இலக்கியத்தின் வாழ்வாக மட்டும் நாம் பார்க்கக்கூடாது. தமிழர்களின் பெருமைகளை, அவர்களுடைய வாழ்வியலை அடுத்த காலத்திற்கும் கடத்துகின்ற ஆற்றல் தமிழ் மொழிக்கும் தமிழ் மொழி கொண்டிருக்கின்ற அந்த இலக்கியத்திற்கும் மட்டும்தான் இருக்கின்றது என்பதை நாம் நம்ப வேண்டும். அப்படி நம்புகின்ற பொழுதுதான் நாம் வாழ முடியும். ஒரே ஒரு உதாரணம் சொல்கின்றேன். இன்றைக்கு என்னிடம் வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த நூல்கள் இந்த உலகத்தின் தமிழர்களை தலைநிமிரச் செய்த, தான் மண்ணோடு மண்ணாக போய்விட்டாலும் கூட, அல்லது அல்லது அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட, இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் கூட தமிழனின் பெயரை இந்த உலகத்தில் தூக்கி நிறுத்துகின்ற ஆற்றல் மிக்க ஒரு தலைவனுடைய படைப்பை என்னிடம் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த நூல் மட்டும் இல்லை என்றால், இத்தகைய படைப்புகள் மட்டும் இல்லை என்றால், எவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்கவனாக இருந்தாலும் அவனை அடையாளப்படுத்த முடியாமல் போய்விடும். எனவே இந்த இது போன்ற படைப்புகளுக்கு, இது போன்ற முன்னெடுப்புகளுக்கு உங்களை போன்ற தமிழர்கள், செல்வந்தர்கள், வர்த்தகர்கள் துணை நின்றால் மட்டும்தான் முடியும் என்பதை நாம் இங்கு மிக பணிவோடு உறுதியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா சொன்னார், இது வந்து ராஜேந்திரனுக்கு ஒரு பத்திரிகையாளனாக இருக்கிற காரணத்தினால் இது எளிதான காரியம் இல்லை என்று சொன்னார். பத்திரிகைக்காரனை விட மோசமானவன் வேற எவனும் இல்லை, ஆவணப்படுத்துறதில்லை. நான் பத்திரிகை துறைக்கு பணியாற்ற வந்த காரணமே, பத்திரிகைக்கு போனால் கதை எழுதலாம், கவிதை எழுதலாம் அப்படி நம்பி தான் வந்தேன். நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு பத்திரிகை துறைக்கு வருவதற்கு முன்பு நான் படைத்த படைப்புகள் எல்லாம் பத்திரிகை துறைக்கு வந்த பிறகு அந்த படைப்பாளி காணாமல் போய்விட்டார். பத்திரிகை ஊடகத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும், மற்றவர்களுடைய படைப்புகளை திருத்தி பத்திரிகைகளை வெளியிட்டு அந்த பணிகளிலே செய்திகள் சேகரிப்பதிலே ஒரு பத்திரிகையாளர் காணாமல் போய்விட்டார். அப்படித்தான் ஆவணப்படுத்துவதிலும் நான் ஒன்பது முறை எங்கள் நாட்டில் ஆறு முறை தேசிய விருதையும், ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை எங்கள் நாட்டு அரசாங்கம் சிறந்த பத்திரிகையாளர்கள் தேர்வு தேர்வு செய்து விருது வழங்குவார்கள். அப்படி அதிகபட்சம் போனால் இரண்டு முறை அல்லது மூன்று முறை தான் அந்த தேசிய விருதை வாங்கிய பத்திரிகையாளர்கள் இருப்பார்கள். சீன பத்திரிகை, மலாய் பத்திரிகை, ஆங்கில பத்திரிகைகள் எல்லாம். அந்த விருதை ஆறு முறை பெற்ற ஒரே ஒரு பத்திரிகையாளர் நான் மட்டுமே. இன்னும் மூன்று முறை அந்த சுகாதார அமைச்சு, பாதுகாப்பு அமைச்சு, பயனற்றாளர் துறை அமைச்சு, அந்த அமைச்சுகள் சார்ந்த விருதை மூன்று ஆண்டுகள் பெற்றிருக்கின்றேன். ஆக மொத்தம் ஒன்பது ஆண்டுகள் பெற்றிருக்கின்றேன். இதை என்னுடைய பெருமை சொல்வதற்காக நான் சொல்லவில்லை. அப்படி நான் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு பின்னணியாக சில ஆய்வு கட்டுரைகள் இருக்கின்றன, இருந்தன. அந்த ஆய்வு கட்டுரைகள் எல்லாம் என்னுடைய பார்வைக்கே எனக்கு இல்லை இப்பொழுது. அந்த லட்சணத்தில் தான் பத்திரிகையாளர்கள் இருப்பார்கள். ஆனால் அந்த தவறை நாம் தொடர்ந்து செய்துவிடக்கூடாது என்கின்ற ஒரு உணர்வோடு தான் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்த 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 இப்படி ஒரு நூலை உருவாக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். இந்த இந்த நூலை பார்த்துவிட்டு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் கேட்டார்கள், இந்த படங்களை ஒரு நூலாக்க வேண்டும் என்பதற்காக சேகரித்து வைத்தீர்களா அல்லது எவ்வளவு படங்கள் இருக்கின்றன என்பதற்காக புத்தகமாக்கினீர்களா என்று கேட்டார். நான் சொன்னேன், இரண்டும் சேர்த்துதான் என்று சொன்னேன். ஏனென்றால் இதற்கு அடிப்படை காரணம் என்னவென்றால், தமிழர்கள் நான் முன்பு சொன்னது போல எந்த இனத்திடமும் இல்லாத சிறப்புகள் தமிழனுக்கு இருக்கின்றது. அது மொழியாலும் இருக்கலாம், அல்லது அந்த மொழியின் தொன்மையாலும் இருக்கலாம், அந்த மொழி கொண்டிருக்கின்ற ஆளுமைகளாலும் இருக்கலாம். அந்த இனத்தின் அந்த அந்த பிறப்பு என்றைக்கு என்று தெரியாத அந்த காலத்தின் நீளமாக கூட இருக்கலாம். ஆனால் மிகப்பெரிய மோசமான பலவீனமும் இருக்கின்றது. அது என்னவென்றால், ஆவணப்படுத்துவதில் நம்மை விட பலவீனமானவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. இங்கே நாடகம் படைப்பவர்கள் இருக்கலாம், அல்லது கலைகள் சம்பந்தமாக இருக்கலாம்.
மற்ற துறைகளும் இருக்கலாம். உங்களுடைய வரலாற்றை நீங்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறீர்களா என்று கேட்டால் நிச்சயமாக இருக்காது. ஓரளவுக்கு நினைவாற்றல் மிக்கவர்கள் மட்டும்தான் அவர்கள் உடனடியாக சொல்ல முடியும், மற்றவர்களால் சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால் புலம்பெயர்ந்தவர்கள் என்று சொல்லுவோம். புலம்பெயர்ந்தவர்களை அந்த எப்போ நீங்களெல்லாம் இலங்கையிலிருந்து வந்திருக்கின்றீர்கள், உங்களுடைய நிலை வேறு. என்னுடைய தாத்தா பிறந்த மண் எது என்று எனக்கு தெரியாது. நான் எவ்வளவு பெரிய உயர்ந்த நிலையில் இருந்தாலும் நான் நினைக்கின்ற மிக மிக அதாவது இந்த வாழ்க்கையில் என்னால் சகித்து கொள்ள முடியாத ஒரு இழப்பு என்னவென்றால், என்னுடைய தாத்தா பிறந்த மண் எது என்று எனக்கு தெரியாது, என்னுடைய பூர்வீக பூமி எது என்று எனக்கு தெரியாது. நான் தமிழ்நாட்டில் சொன்னேன், நான் நடந்து போகின்ற பொழுது இந்த இந்த மாணவர்களுடைய மூச்சு காற்று என் மீது படும் பொழுது எனக்குள் ஏதாவது ஒரு சிலிப்பு ஏற்படுமா? அப்படி ஒரு சிலிப்பு ஏற்படும் பொழுது இவன்தான் என்னுடைய பூர்வீக உறவோ என்கின்ற உணர்வு என்னை தாக்காதா? அதில் நான் அதில் நான் பூரிப்பு அடைய மாட்டேனா என்று நான் நினைத்தேன். எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் சைனா நீங்கள் நீங்கள் சைனாவுக்கோ ஜப்பானுக்கோ சென்று கேட்டால் அவர்களுடைய நானூறு ஐநூறு ஆண்டுகால உறவுகளை, அந்த பெயர்களை அவர்களால் சொல்ல முடியும். அவன் புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் கூட அவர்களால் சொல்ல முடியும். தமிழர்களுக்கு அந்த ஆவணம் கிடையாது. நீங்கள் அண்மையில் இலங்கையிலிருந்து வந்த காரணத்தினால் உங்களுக்கு அது தெரிய வாய்ப்பு இருக்கு. அண்மையில் தமிழ்நாட்டிலிருந்து வந்தவர்களுக்கு அதனுடைய வாய்ப்பு இருக்கும். ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு எங்களை போன்ற புலம்பெயர்ந்தவர்களுக்கு அந்த வரலாறு மிக மிக குறைவு. அதனால்தான் இந்த நூலை என்னோ நான் வாழ்ந்த காலத்தில் என்னுடைய முன்னெடுப்புகளை என்னை தவிர வேறு யாராலும் தெளிவாக சொல்ல முடியாது. ஐயா அவர்கள் சொன்னார்கள், யார் என்று தெரியவில்லை, சொன்னார்கள், அவர்களுடைய வசதிக்கு ஏற்ப வரலாற்றை எழுதி வைத்துக் கொள்கிறார்கள் என்று. வசதிக்கு ஏற்ப, அப்படி வசதிக்கு ஏற்ப எழுதுகின்ற பொழுது அது பொய்யாக கூட இருக்கும் என்று சொன்னார். அது உண்மைதான். ஆனால் நாம் வாழும் பொழுதே நம்மளுடைய வரலாற்றை, நாம் நம்மளுடைய முன்னெடுப்புகளை பதிவு செய்து வைத்தால், இப்படி ஒரு மனிதன் இருந்தான், இப்படியெல்லாம் திட்டங்களை முன்னெடுத்தான் என்கின்ற அந்த செய்தி, அந்த செய்தியை தொடர வைப்பதற்கு, அந்த முன்னெடுப்பை தொடர வைப்பதற்கு ஒரு காரணியாக இருக்கும். எனவேதான் இந்த புத்தகத்தை நான் செய்தேன். அவ்வளவு சுலபமாக செய்து விடவில்லை. இருபத்தி நான்கு ஆண்டுகள் போராடி இருக்கின்றேன்.
ஆம், தமிழ் வாழ்த்து பற்றி சொன்னார்கள். அந்த தமிழ் வாழ்த்து சீனி நைனா முகமது அவர்களால் எழுதப்பட்டது. எங்கள் நாட்டில் நாங்கள் அவரை வாழும் தொல்காப்பியர் என்று கொண்டாடினோம், வாழும் வள்ளுவர் என்று போற்றினோம். இலக்கிய சங்க இலக்கியத்தின் எல்லா கூறுகளையும் எங்களுக்கு பாடமாக ஒப்புவிப்பவர் அவர். ஏதாவது ஒரு தமிழில் ஏதாவது எங்களுக்கு ஒரு ஐயம் ஏற்பட்டால் அவரிடம் தொலைபேசியில் அழைத்தால் அந்த விஷயத்திற்கு மட்டும், அந்த புள்ளிக்கு மட்டும் அவர் விளக்கம் கொடுக்க மாட்டார். அதற்கான சூத்திரத்தையும் சொல்வார், அதற்கான காரண காரியத்தையும் சொல்வார். அப்படி ஒரு பட்ட ஒரு தமிழறிஞர் தான் எங்கள் நாட்டில் வாழ்ந்து மறைந்த கவிஞர் சீனி நைனா முகமது அவர்கள். இந்த பாடலை நான் உருவாக்க காரணமானது என்னவென்றால், இலங்கை தமிழர்கள் என்பதை நான் நெஞ்சு நிமிர்த்தி சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். கோலரை தூக்கி விட்டு நான் சொல்ல முடியும். ஏனென்றால் எல்லா தமிழ் வாழ்த்துகளிலும் நீங்கள் பார்த்தால் தமிழ் கூறும் நல்லுலகம் என்பது தமிழ்நாட்டு எல்லைக்குள் மட்டும்தான் என்பது போல சொல்கிறார்கள். இலக்கியம் என்றால் சங்க இலக்கியம் மட்டும்தான் என்பது போலதான் தோற்றம் இருக்கும். தமிழ் என்றால் முத்தமிழ் மட்டும்தான் என்கின்ற போன்ற ஒரு தோற்றம் இருக்கும். நான் நினைத்து சொன்னேன், இன்றைக்கு தமிழர்கள் வாழுகின்ற பகுதி என்பது பல்வேறு பல்வேறு திசைகள் பறந்து இருக்கின்றது. தமிழ் என்பது கணினி தமிழ் வரைக்கும் வந்திருக்கின்றது. எனவே முத்தமிழ் மட்டும் கிடையாது என்பதை என்பதையெல்லாம் வைத்து அப்படி ஒரு தமிழ் வாழ்த்தை உருவாக்க வேண்டும். தமிழ்தாய் வாழ்த்தை நீங்கள் சொல்லுவது போல தமிழ் தேசிய கீதத்தை, மலேசிய தமிழ் தேசிய கீதத்தை உருவாக்க வேண்டும் என்று முடிவு செய்து அப்படி எடுக்கப்பட்ட ஒரு முன்னெடுப்பு தான் அது. அதை லண்டனில் இருக்கின்ற அந்த பல்கலைக்கழகத்திலே இதை புலம்பெயர்ந்த தமிழர்களின் தமிழ் வாழ்த்து பாடலாக ஏற்றுக்கொள்வதற்கு அல்லது பயன்படுத்துவதற்கு கேட்டார்கள். எங்கள் எங்களில் எங்களில் மலேசியத்தில் சிங்கைதனில் ஈழ மண்ணில் என்கின்ற அந்த வார்த்தையை மட்டும் மாற்றிக்கொண்டு அதை பயன்படுத்துவதற்கு நாங்கள் அவருக்கு அனுமதி கொடுத்திருக்கின்றோம். இப்படியாக இந்த எங்களுடைய முன்னெடுப்புகள் அமைந்திருக்கின்றன. இங்கே இந்த நூலை பற்றி ஒரு சில வார்த்தைகளை மட்டும் நான் சொல்ல விரும்புகின்றேன். நீங்கள் ஏதாவது என்னிடம் கேட்க கேட்டால் அதற்கு நானும் விளக்கம் சொல்ல தயாராக இருக்கின்றேன். அது கலந்துரையாடல் போல.
இந்த நூலை நான் எழுதுவதற்கு காரணம் நான் சொன்னது போல ஆவணப்படுத்த வேண்டும் என்று அதில் நான் எழுதியிருக்கின்றேன். இந்த நூலில் நான் சென்று வந்த இடங்களில் நான் பார்த்த கட்டடங்களையோ நான் பார்த்த அழகு காட்சிகளையோ தேடாதீர்கள், அல்லது ஒரு பயண நூலுக்கான இலக்கணத்தை இதில் தேடாதீர்கள். நான் சென்ற நாடுகளில் என் தமிழை, என் இலக்கியத்தை நான் அறிமுகப்படுத்திய விதத்தை, அப்படிப்பட்ட ஒரு முன்னெடுப்பை நான் தொடங்கிய பொழுது எனக்கு கை கொடுத்த உறவுகளை, அந்த முகங்களை நன்றியோடு பதிவு செய்து வைத்திருக்கின்றேன். என்றாவது ஒரு நாள் நீங்களும் இத்தகைய ஒரு பயணத்தை தொடர முயற்சிக்கலாம். அத்தகைய நேரத்தில் உங்களுக்கான ஒரு அறிமுக அட்டையாக இந்த நூல் அமையும் என்று சொல்லியிருக்கின்றேன். இந்த நூலில் நான் மலேசிய தமிழ் எப்படி இருக்கின்றது என்பதை பற்றி குறிப்பிடவில்லை. ஆனால் மலேசிய இலக்கியத்தை எப்படி அறிமுகப்படுத்தினேன் என்பதை எழுதியிருக்கின்றேன். அதற்கு அடிப்படை காரணம் ஐயா அவர்கள் சொன்னார். நான் ஒரு பாண்டிச்சேரியில் குடும்பத்தோடு சென்றிருக்கும் பொழுது ரமணா என்கின்ற ஒரு படத்தை பார்க்க போயிருந்தோம். அப்படின்னா ரமணான்னா எத்தனை வருஷம் பார்த்துங்களேன் போனோம். அங்கே ஒருவர் என்னை அறிமுகப்படுத்தினார். இவர் மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்க தலைவர் ராஜேந்திரன் சொன்னார். அவர் ஒரு பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவர். அறிமுகப்படுத்தும் என்கிட்ட கேட்டார், நீங்கள் மலேசியாவில் வந்திருக்கீங்களா? ஆமாங்க. அங்கே தமிழ்லாம் பேசுவீங்களா அப்படின்னா. நான் இப்போ கூட தமிழ் தாங்க பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் இலக்கியம்லாம் படைப்பீங்களான்னு சொன்னேன். படைப்பீங்கன்னு சொன்னேன். அப்படிங்களா அப்படின்னு சொன்னார். எனக்கு அவர் கேட்க கேட்க சொல்லுவாங்களே, மண்டைக்கு மணி அடிக்கிற மாதிரி மண்டைக்குள்ளே மணி அடிச்சிச்சு. அப்போது நான் அவர்கிட்ட கேட்டேன், ரொம்ப பொறுமையாக கேட்டேன், நீங்கள் பேராசிரியர்களாங்க? ஆமாம். தமிழ்துறை தலைவராங்க? ஆமாம். எப்படிங்க அந்த மாணவர்கள்லாம் உருப்படுவான் அப்படின்னு கேட்டேன். எப்படிங்க அந்த மாணவர்கள்லாம் உருப்படும்? ஏங்க ஏன் அப்படி கேட்குறீங்க அப்படின்னாரு. ஏங்க, விமானத்தில் மூன்று மணி நேரம் பயணம், அவ்வளோ பக்கமாக இருக்குது. இன்றைக்கி உலகம் உள்ளங்கைக்குள்ளே வந்துடுது. ஆனால் மலேசியாவில் தமிழ் இருக்கா, தமிழ் பேசுவாங்களான்னு கேட்குறீங்களே, இது உங்களுக்கு நியாயமாக இருக்காங்க? இதெல்லாம் நீங்கள் தெரியாமல், இந்த உலக அறிவு பொது அறிவு கூட இல்லாமல், அதுவும் தமிழ்துறை தலைவராக இருக்கிறீங்களே, உங்களால் எப்படிங்க ஒரு பாடம் நடத்த முடியும்? நீங்கள் எப்படிங்க அந்த மாணவர்களை உங்ககிட்ட படிச்சுட்டு அந்த மாணவர்களால் எப்படிங்க அவங்க வந்து தெளிவு பெற முடியும் அப்படின்னு கேட்டேன். கொஞ்சம் வாக்குவாதம் வந்துருச்சு. அதன் பிறகு நான் போய் அங்கே தங்கும்போது என் மனைவி சொன்னாங்க, இப்படிலாம் இப்படி பேசுகிறீங்களே நியாயமா, இப்படியா முகத்தில் அரைஞ்ச மாதிரி பேசுவாங்க அப்படிலாம் கேட்டாங்க. ஆனால் அப்பொழுது எனக்கு ஒரு சிந்தனை வந்தது.
என் வீட்டில் விளைகிற கத்திரிக்காயை வெண்டைக்காயை நான் தான் சந்தைக்கு கொண்டு செல்ல வேண்டும். ஒரு படைப்பாளன் அவன் மிகப்பெரிய ஆற்றல் மிக்கவனாக இருந்தாலும் அதனை சந்தைப்படுத்துகின்ற அறிவும் ஆற்றலும் அவனுக்கு இருக்க வேண்டும். எனவே என்னுடைய இலக்கியத்தை நான் அறிமுகப்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் தமிழ் அன்னை என்னை மலாயா மண்ணில் பிறக்க வைத்திருக்கின்றார் என்று நான் நம்பினேன். எனக்காக இயற்கை கொடுத்த ஒரு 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 பணியாக கருதி அந்த முன்னெடுப்பை நான் செய்தேன். இன்றைக்கு எல்லோரும் சொல்வது போல ஒட்டுமொத்த மலேசியாவில் மலேசிய இலக்கியத்தை படிக்கின்ற மாணவர்களின் எண்ணிக்கையை விட பல மடங்கு அதிகமாக மலேசிய இலக்கியத்தை தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல்கலைக்கழக கல்லூரி மாணவர்கள் பாடமாக படிக்கின்றார்கள். அதற்கு முக்கிய காரணமாக என்னுடைய முன்னெடுப்புகளும் இந்த பயணங்களும் அமைந்திருந்தன. அதுதான் என்னுடைய நோக்கமாகவும் இருந்தது. தமிழ்நாட்டு அரசாங்கம், அதிலும் குறிப்பாக முத்தமிழ் மூதறிஞர் கலைஞர் அவர்களின் தலைமையிலான அந்த அரசாங்கத்தின் சார்பாக மலேசிய தமிழர்களும் மலேசிய ஆசிரியர்களும் எழுத்தாளர்களும் மாணவர்களும் அடைந்த நன்மை இந்த நூற்றாண்டில் கிடையாது. அந்த அளவிற்கு அவர் செய்திருக்கின்றார்கள். அதற்கு அடிப்படை காரணம், எங்கள் நாட்டில் எங்கள் அரசாங்கம் ஐநூற்றி முப்பது தமிழ் பள்ளிகளை நடத்துகின்றது. அரசாங்க செலவில் ஒரு மாணவன், மலேசிய மாணவன் விரும்பினால் தொடக்க பள்ளியில் இருந்து பல்கலைக்கழக முனைவர் பட்டம் படிப்பு வரைக்கும் தமிழில் அவர்கள் படிக்கலாம், சிந்திக்கலாம். ஆனால் ஆய்வுகள் என்று வரும்பொழுது தமிழில் சிந்தித்து மலாய் மொழியிலும் ஆங்கில மொழியிலும் எழுத வேண்டும். ஆனால் அந்த வாய்ப்பு அவர்களுக்கு இருக்கின்றது. ஆனால் பத்தாம் வகுப்புக்கு மேல் தமிழ் இலக்கியம் போதிக்கும் ஆசிரியர்களுக்கு அந்த பல்கலைக்கழகத்தில் இல்லை, அந்த பத்தாம் வகுப்பு அது அதில் தமிழ் இலக்கியம் போதிக்கும் ஆசிரியர்களுக்கு பயிற்சிகள் கிடையாது. இன்று வரைக்கும் பயிற்சி கிடையாது. பாடநூல் இருக்கின்றது, தேர்வுக்கு போகலாம். அந்த அந்த பயிற்சியை வழங்குவதற்கான வாய்ப்புகளை தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல்கலைக்கழகங்களிலே ஒரு அரசாணை பிறப்பிப்பது போல எத்தனை முறை மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் மூலமாக, ராஜேந்திரன் மூலமாக ஆசிரியர்களும் மாணவர்களும் எழுத்தாளர்களும் எத்தனை முறை அழைத்து வரப்பட்டாலும் அத்தனை முறையும் பல்கலைக்கழகங்களிலே இலவசமாக பட்டய கல்வியை வழங்க வேண்டும் என்று அரசாணை பிறப்பித்தவர் முத்தமிழ் அறிஞர் மு. கலைஞர்.
கலைஞர் கருணாநிதி அவர்கள். அவர்கள் அதன் அதன் காரணமாக எங்கள் நாட்டில் இலக்கியம் போதிக்கின்ற அந்த ஆசிரியர்கள் வளர்ந்திருக்கின்றார்கள், நிறைய அனுபவங்களை பெற்றிருக்கின்றார்கள். கடந்த மூன்று நாட்களுக்கு கூட தமிழ் பல்கலைக்கழகத்திலிருந்து தமிழ்துறை தலைவர் குறிஞ்சிவேந்தன் அவர்கள் அந்த பயிற்சியை அங்கு நடத்தியிருக்கின்றார்கள். இதுவெல்லாம் ஒரு ஏதோ ஒரு நோக்கத்திற்காக தொடங்கப்பட்ட இந்த இலக்கிய பயணம் அதோடைய பரிணாமமாக மாணவர்கள், ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள் எல்லாம் சிறப்பு பயிற்சிகளை பெறுகின்ற வகையில் இதற்கு காரணமாக இருந்திருக்கின்றது. இதற்கு எல்லாவற்றுக்கும் காரணமாக ஒரு மூலாதாரமாக, ஒரு தொடக்க புள்ளியாக இருந்தவர் நாங்கள் மதிக்கின்ற கவி பேரரசு வைரமுத்து அவர்கள். அவர்கள்தான் இந்த தொடர்பை ஏற்படுத்தி எனக்கு கொடுத்தார்கள். இப் இந்த இந்த வரலாற்றை எல்லாம் நான் இருக்கும் வரைதான் என்னால் சொல்ல முடியும். அதற்கு பிறகு சொல்ல முடியாது, சொல்வதற்கு ஆள் இருக்காது. அந்த காரணத்தினால்தான் இந்த நூலை நான் தயாரித்திருக்கின்றேன். தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்கள் எப்படி பிற நாடுகளுக்கு புலம்பெயர்ந்தார்களோ அதே போலத்தான் மலேசியாவுக்கும் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு புலம்பெயர்ந்தார்கள். நீங்கள் வரலாற்றையும் இன்றைக்கு இருக்கின்ற வாழ்வியலும் எடுத்து பார்த்தால் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்தவர்களோ மற்ற மற்ற நாடுகளிலும் மலேசியாவிலும் நீங்கள் பார்த்தால் நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றன. அதை நான் நிச்சயமாக இங்கு குறிப்பிட வேண்டும். மற்றவர்களெல்லாம் தங்களுடைய பிழைப்பை மட்டும் தேடினார்கள், தங்களுடைய வருமானத்தை மட்டும் தேடினார்கள். மலேசிய தமிழர்கள் தங்களுக்கு அவர்கள் குடியிருக்க ஒரு கூரை கிடைத்ததோ இல்லையோ தமிழ் பள்ளியை உருவாக்கினார்கள். உடுத்திக் கொள்வதற்கு ஆடை இருந்ததோ இல்லையோ மனைவியோடைய சேலையை திரையாக பயன்படுத்தி கலையை வளர்த்தார்கள், கோயிலை கட்டினார்கள். அப்படி செய்து அவர்கள் அங்கு தமிழ் பள்ளிகளை கட்டி தமிழை வளர்த்தார்கள். எந்த எந்த சிக்கலிலும் எந்த சோதனையிலும் தாய்மொழியை மட்டும் மறக்கக்கூடாது என்கின்ற உணர்வோடு செயல்பட்டார்கள். அது அவர்களுடைய தொடர்ச்சியாகத்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் ஐநூற்றி முப்பது தமிழ் பள்ளிகள் அங்கு இயங்குகின்றன. அந்த ஐநூற்றி முப்பது பள்ளிகளிலும் ஏறக்குறைய ஒரு லட்சம் தமிழ் மாணவர்கள் அங்கு படித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆறாயிரத்திற்கும் குறைவான குறையாத தமிழாசிரியர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள் ஆரம்ப பள்ளிகளில் மட்டும். பல்கலைக்கழகங்களிலே பேராசிரியர்களாக இருப்பவர்கள் எண்ணிக்கையெல்லாம் அதுவெல்லாம் வேறு. அரசாங்கத்திலும் தமிழர்கள் இல்லாத அமைச்சர்கள் இல்லை, தமிழர்கள் இல்லாத மாநில அரசாங்கங்கள் இல்லை என்கின்ற அளவுக்கு அங்கு அரசாங்கமும் இருக்கின்றது. தமிழர்கள் மற்ற மற்ற நாடுகளில் இருப்பது போல அங்கு இருந்தாலும் சுய அடையாளத்தை இழக்காமல் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு அடிப்படை காரணமே எங்களுடைய முன்னோர்கள் தான் என்பதையும் எங்கள் நாட்டு அரசாங்கமும் அதற்கு பக்கபலமாக இருக்கின்றது என்பதையும் சொல்லி, இவ்வளவு பெரிய வாய்ப்பை அளித்த உங்களுக்கு நன்றி கூறி, அதிலும் குறிப்பாக, மிகவும் குறிப்பாக எனது அருமை நண்பர் கல்லாது சதீஷ் அவர்களுக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். இந்த இந்த இடத்தில் அவருக்கு ஒரு மாலையும் சால்வையும் போட்டு சிறப்பு செய்யலாம் என்று நினைத்தேன். அவர் நீங்கள் எனக்கு போடுவதும் நான் உனக்கு போடுவதும் சரியாக இருக்காது என்று சொன்னார். அதனால் என்னுடைய அன்பால் அவருக்கு மாலை அணிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி.